இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க கதைக்குள்ள போகலாம். நண்பர்களே, இப்ப நான் சொல்ல போற கதை உண்மை கதை. ஆனா இந்த கதையில வர பெயர்களை மட்டும் நான் மாத்தி சொல்றேன். கேட்போர் மனதை உருக வைக்கும் சம்பவம். இந்த கதையை கடைசி வரைக்கும் கட்டாயம் பாருங்க, உங்களுக்கே கண்டிப்பா பிடிச்சிரும். சரி வாங்க கதைக்குள்ள போகலாம். என் பெயர் பிரியா. நான் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு தனது ஐம்பத்தி ரெண்டாவது வயதில் என் தந்தையை ஒரு இரவில் அமைதியான மாரடைப்பின் காரணமாக இழந்தேன். இது எனக்கும் என் அம்மா, என் அக்கா எல்லோருக்கும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. கூடவே ஆச்சரியமும். ஏனென்றால் என் தந்தையின் உடல்நிலையில் திடீரென மரணம் அடையும் அளவுக்கு பெரிய கோளாறு எதுவும் இல்லை. அவர் இவ்வளவு சீக்கிரம் மரணம் அடைவார் என்று நாங்கள் யாரும் எதிர்பார்க்கவே இல்லை. அதன் பிறகு வந்தவை எங்கள் வாழ்க்கையில் மிகவும் கடினமான நாட்கள். கௌரவமாக வாழ்வதற்கு நாங்கள் மூவரும் மிகவும் சிரமப்பட்டோம். தினமும் போராடினோம். அதிலிருந்து மீண்டு வந்தது மிகவும் கடினமான ஒன்று. இப்போது அதை பற்றி விவரித்து மறுபடியும் என்னை துன்பத்தில் ஆழ்த்தி கொள்ள மாட்டேன். எனது அக்கா திருமணமானவள். ஆகவே தன் குடும்பத்தில் மூழ்கி அப்பா இறந்து போன சோகத்திலிருந்து தன்னை திசை திருப்பிக் கொள்ள அவளால் முடிந்தது. ஆனால் அம்மாவும் நானும் தினமும் இரவும் பகலும் அப்பா எங்களுடன் சேர்ந்து உட்கார்ந்து அரட்டையடித்த, சாப்பிட்ட, சிரித்து மகிழ்ச்சியாக இருந்த ஒவ்வொரு இடத்தையும் பார்த்து பார்த்து வேதனைப்பட்டோம், அழுதோம். அப்பா இறந்து ஆறு மாதங்கள் ஆகியும் அம்மாவின் மனநிலையில் எந்தவித முன்னேற்றமும் இல்லை. சோகம் அவளை கொஞ்சம் கொஞ்சமாக அரித்து கொண்டு வந்தது. ஒரு நாள் நான் கல்லூரி முடிந்து வீட்டிற்கு வந்ததும் அம்மா வீட்டிற்கு வெளியே படிக்கட்டுகளில் அமர்ந்திருப்பதை பார்த்தேன். அவள் முகத்தில் அழுத சோகம். நான் வருவதற்காக காத்திருந்தாள். அதன் பின் தான் அவள் அப்பாவை பற்றி நினைப்பதை நிறுத்திவிட்டு என்னுடன் பேசினாள். கடவுளே, ஏன் அவரை என்னிடமிருந்து பறித்தீர்கள் என்று என் அம்மா அவரது படத்திற்கு முன்னால் அழுவாள். அன்று அவள் தூக்கத்தில் எழுந்து அழுதுவிட்டு அப்பா எங்கே போனார் என்று கேட்டது எனக்கு இப்போதும் நினைவில் இருக்கிறது. அவளை சமாதானம் செய்து சரி சரி தூங்கு என்று சொல்வதை தவிர எனக்கு வேறு எதுவும் தெரியவில்லை. என்னை போல அப்பாவை இழந்தவர்கள் மட்டுமே அது எவ்வளவு கடினம் என்பதை சரியாக உணர முடியும். சில மாதங்களுக்கு பிறகு எனக்கு ஒரு வேலை கிடைத்து வேறு ஊருக்கு செல்ல வேண்டி இருந்தது. வறுமையை சமாளிக்க அம்மாவை தனியாக விட்டுவிட்டு போனதற்காக என்னை நானே சில நேரங்களில் திட்டிக்கொள்வேன். ஆனால் எவ்வளவு தேடியும் நாங்கள் குடியிருக்கும் ஊரில் வேலை கிடைக்கவில்லை. ஒவ்வொரு வார இறுதியிலும் நான் அம்மாவை பார்க்க செல்வேன். அதனால் குறைந்தது இரண்டு இரவுகள் அவள் மகிழ்ச்சியாக இருப்பாள். அவளை விட என் தொழிலுக்கு முன்னுரிமை கொடுத்து நான் சுயநலமாக இருப்பதாக உணர்ந்தேன். என் அம்மா எப்போதும் எனது சூப்பர் உமன். அவள் ஒரு போர்க்குணம் கொண்டவள் என்பதால் வேலையை மட்டும் விட்டுவிடாதே, என்னை நான் பார்த்து கொள்கிறேன் என்று எனக்கு அறிவுறுத்தினாள். புதிய நகரத்திற்கு சென்ற மூன்று மாதங்களுக்கு பிறகு அவளுக்கு ஒரு துணையை தேட முடிவு செய்தேன்.
அவளது வயதுடையவர் மற்றும் அதே அளவிலான புரிதல் கொண்டவர். அவர் தனது துணையை இழந்து துணையை தேடிக்கொண்டிருந்த ஒருவர். அவள் உடல்நிலை மற்றும் ஆரோக்கியம் பற்றி பேசவாவது அவளுக்கு ஒருவர் தேவை. ஒரு பிரபலமான மேட்ரிமோனியல் இணையதளத்தில் அவள் சார்பாக நான் ஒரு கணக்கை துவங்கினேன். ஒரு கண்ணியமான அறிமுகம், சுய விவரப்படம் மற்றும் எனது தனிப்பட்ட தொடர்பு தகவல்களை அதில் சேர்த்தேன். அவருக்கு என் அம்மாவின் வயது இருக்கும். நல்ல பண்புள்ள மன முதிர்ச்சியுள்ள அரசாங்க வேலை செய்யும் இவரை கண்டுபிடிக்கும் முன் நான் சிலரிடம் சாட்டிங் மூலமாக பேசினேன். என் அம்மாவிடம் அவரை ஒரு தடவை சந்தித்த பிறகு அவர் மறுமணம் செய்து கொள்ள விரும்புகிறாளா இல்லையா என்பதை முடிவு செய் என்று வற்புறுத்தினேன். இந்தியாவில் இயல்பாக ஒரு விதவை செய்யும் எதிர்வினையை தான் அம்மாவும் செய்தாள். சமூகத்தின் கிண்டல் பேச்சை கேட்பதை விட தனியாக வாழ்வதையே விரும்புகிறேன். இந்த சமூகம் மோசமாக விமர்சிக்கும், கேவலப்படுத்தும். ஐம்பது வயதில் இப்படி ஒரு முடிவை எடுத்தால் என் பிறந்த வீட்டினர் கூட என்னை குற்றம் சாட்டுவார்கள் என்று என் அம்மா புலம்பி தீர்த்தாள். என் அம்மாவிற்கு தைரியமூட்ட நிறைய விஷயங்களை சொன்னேன். அம்மா, உனக்கு எண்பது வயதாகும் போதும் உன் தனிமையிலும் இந்த சமூகம் உன்னிடம் பேச வராது. ஆகவே இந்த பூமியில் உள்ள ஒவ்வொருவருக்கும் சமூகத்தை பொருட்படுத்தாமல் அவரவர் வழியில் வாழ உரிமை உண்டு. நீ உடல்நிலை சரியில்லாமல் இருக்கும்போது, உனக்கு கவனிப்பு தேவைப்படும் போது உன் குடும்ப உறுப்பினர்கள் பெரும்பாலானோர் வந்து பார்ப்பதை தவிர்ப்பார்கள். ஒரு ஆத்ம தோழன் மட்டுமே உனக்காக அதை செய்வார். மேலும் நீயும் அவருக்காக இதை செய்வாய். உன் பிள்ளைகள் உன்னை கவனித்து கொண்டு ஆதரிக்க எவ்வளவு முயற்சி செய்தாலும் உனது எல்லாவற்றையும் பகிர்ந்து கொள்ள எப்போதும் ஒரு ஆத்ம துணை தேவை. அம்மா, நீங்கள் அதற்கு தகுதியானவர். அப்பா உன் வாழ்க்கையிலிருந்து வெளியேறியது உன் தவறு இல்லையே. ஆனால் உனக்கு நீ இன்னொரு வாய்ப்பு கொடுக்க மறுத்தால் அது நிச்சயமாக உனது தவறு. தயவு செய்து நான் சொல்வதை உனது கருத்தில் கொண்டு ஒரு நல்ல முடிவு எடு அம்மா என்று சொன்னேன். சில வாரங்களுக்கு முன்பு நான் அவர்கள் திருமணம் செய்து கொள்ள உறுதுணையாக இருந்தேன். அவரது குடும்பத்தினர் எனது அம்மாவை அன்பாக வரவேற்று துணிச்சலான அவளது முடிவுக்கு அவளை பாராட்டினர். அவள் முகத்தில் சிரிப்பை மீண்டும் பார்த்தது எவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்தது தெரியுமா? அந்த பிரகாசமான ஆடைகள் மற்றும் நகைகளுடன் அவள் மீண்டும் அழகாக தோன்றினாள். முன்பெல்லாம் அவள் தன்னைத்தானே கவனித்துக் கொள்வதற்காக என் அம்மா இப்போது தனக்கு திருப்தியாக மகிழ்ச்சி தரும் ஒருவரை கண்டுபிடித்து விட்டதாக சொன்னாள். ஆம், என்னை பற்றி நான் இப்பொழுது பெருமைப்படுகிறேன். என்னுடைய இந்த தனிப்பட்ட கதையை பகிர்வதன் மூலம் பெற்றோரை விட்டு பிரிந்து வாழும் ஒவ்வொரு மகளும் மகனும் தங்கள் பிஸியான வாழ்க்கையிலிருந்து சிறிது நேரத்தை ஒதுக்கி தங்கள் பெற்றோர் மோசமான தனிமையில் இருக்கிறார்களா என்பதை பார்க்க வேண்டும். ஏனென்றால் அவர்களுக்கு தெரிந்ததெல்லாம் தங்கள் குழந்தைகளை முதலில் கவனித்துக் கொள்ள வேண்டும். அவர்கள் சோகமாக இருக்கிறார்களா அல்லது நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்களா, உங்கள் உதவி எதுவும் தேவையா அல்லது வேறு ஏதாவது தேவையா என்பதை அவர்கள் ஒருபோதும் உங்களிடம் சொல்ல மாட்டார்கள். ஆனால் அவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்களா இல்லையா என்பதை பார்ப்பது நமது பொறுப்பு. வாழ்க்கையின் பிற்பகுதியில் உள்ள அனைவருக்கும் நான் தெரிவிக்க விரும்புவது இதுதான். நண்பர்களே, நீங்கள் உலகின் அனைத்து மகிழ்ச்சிக்கும் தகுதியானவர். உங்கள் சொந்த வாழ்க்கை மற்றும் தேவைகளை தவிர வேறு எதற்கும் அதிக முன்னுரிமை கொடுக்க வேண்டாம். இறந்தவுடன் நாம் செய்ததை யாரும் நினைவில் கொள்ள மாட்டார்கள். அதனால் நமக்கு மகிழ்ச்சியை தரும் விஷயங்களை நாம் ஏன் செய்யக்கூடாது? நான் என் மனம் சொல்வதை கேட்டு எடுத்த இந்த முடிவை சரியா என்று நீங்கள் தான் சொல்ல வேண்டும். இப்படிக்கு பிரியா. என்னை பொறுத்த வரைக்கும் மறுமணம் தவறில்லை. இந்த கதை எப்படி இருந்ததுங்க? நல்லா இருந்ததா? ஆனா இது கதை இல்லை, உண்மை சம்பவம். இந்த சம்பவத்தை பத்தின கருத்துக்களை உங்களிடமே ஒப்படைச்சிடுறேன். உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது தமிழ் மினி டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.